எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம நிறைய விஷயத்துல வந்து ஃபெய்த் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். நீ நம்பு, கண்டிப்பா நடக்கும், நீ நிஜமா இது மாதிரி எங்க இது பண்ணி ஆத்மாத்மா சொல்லு, உனக்கு நடக்கும், இப்படின்லாம் சில பேர் சொல்லி நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? அது பத்தினதான் ரெண்டு இன்சிடென்ட் இன்னைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ண போறேன். ரொம்ப சமீபத்துல நடந்தது. ஒரு கிராமத்துல வந்து ஒரு வீடு வந்து ஒருத்தர் கட்டியிருக்கா. அந்த வீடு எப்படின்னாக்க, அந்த வீட்டு வாசல்ல வந்து சாருடைய சித்திரப்படம் வச்சு அது ஏத்தாப்புல அவ முன்னாடி வந்து அவளோட வயல் அந்த வீட்டுக்கு முன்னாடி. ஸோ அந்த வயலை பார்த்த மாதிரி இருந்தாக்க அவருக்கு ரொம்ப பிடிச்சதாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஃபேஸிங்ல வந்து அவரோட சித்திரப்படம் வச்சிருக்கா. ஆனா வந்து எப்பவுமே சொல்லுவலாம், இந்த மாதிரி இல்லை, இது வெறும் படம்னு நினைக்காத, சார் இங்க இருக்கார், அவர் பார்த்துட்டு இருக்கார் பார்த்துட்டு இருக்காருன்னு அந்த வயல்ல வேலை பண்ற வாழ்கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு. அது ஒரு ஃபேமிலி வந்து குழந்தைகளோட அவர் வந்து இந்த இவ சிட்டிக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கச்சே அந்த நிலத்தெல்லாம் பார்த்துண்டு கவனிச்சுக்கிறது அதெல்லாம் அவ வந்து பார்த்துக்கிறா. அப்போ வந்து ஒரு நாளைக்கு என்ன ஆயிருக்கு, அவளோட ஒரு 1.5 வயசு குழந்தை பிரெத்லெஸ் ஆயிடுத்து, என்னவோ வந்து தொண்டையில அடைச்சுட்டு கொடுத்தா என்னன்னு தெரியல இவாளுக்கு. அப்படியே அது ஒரு மாதிரி கட்டா மாதிரி இருக்கு, இவ என்ன பண்றதுன்னு தெரியல, பகவானே அது இதுன்னு ரொம்ப அப்படியே கவலைப்பட்டுண்டு எங்க கொண்டு, ஏன்னா கிராமம், ரொம்ப கிராமம் அது. ஸோ அங்கேருந்து எந்த டாக்டர்கிட்ட வைத்தியன்ட்ட போறதா என்ன பண்றது ஒன்றும் தெரியல, இது மாதிரி இருக்கு. டக்குன்னு வந்து இப்படி திரும்பினப்போ வந்து அந்த வீட்டு வாசல்ல இந்த அம்மா சொல்லுவாளே அப்படின்னு விட்டு இவருடைய சித்திரப்படத்தை பார்த்துட்டு நேராக குழந்தைய கொண்டு வந்திருக்கா. கொண்டு வந்து அவர் முன்னால போட்டுட்டு ரெண்டு பேரும் அவன் கணவன் மனைவி ரெண்டு பேரும் அந்த குழந்தையோட அம்மா அப்பா வந்து அதை வந்து வந்து வேண்டிக்கிறா, நாங்கள் ஏதாவது எங்களுக்கு தெரியாம எங்களை மீறி தப்பு பண்ணியிருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சுடுங்கோ மன்னிச்சுடுங்கோ, எங்க குழந்தைய காப்பாத்துங்கோ, அதுக்காக எங்க குழந்தைக்கு எந்த தண்டனையும் கொடுத்துட வேண்டாம், தயவு செஞ்சு காப்பாத்துங்கோ காப்பாத்துங்கோன்னு ரொம்ப இதுவா வேண்டின்னு இருந்திருக்கா. அவ வேண்டிண்டே இருக்கச்சு என்னவோ வந்து இவருக்கு அந்த தொண்டையை பண்ணி சரி பண்ணி பார்ப்போமா அப்படிங்கிற மாதிரி இவருக்கு ஒரு சம்திங், இவருக்கு அது ஒரு மெசேஜ் மாதிரி இவருக்கு பட்டிருக்கு. உடனே இந்த அப்பாவானவர் என்ன பண்ணியிருக்கார், டக்குன்னு அந்த குழந்தையோட அந்த உள்ள தொண்டை கிட்டக்க விரல அப்படி ஏதோ கொடுத்து அப்படி கொஞ்சம் நெம்பினாப்புல பண்ணி பார்த்துருக்கார். பார்த்ததும் டக்குன்னு அந்த குழந்தை உடனே டப்புன்னு ஒரு வாந்தி வந்த மாதிரி எடுத்து விட்டுருக்கு. எடுத்ததும் அப்புறம் அதுக்கு வந்து மூச்சு வந்து சரியா வந்துடுது. ஸோ அப்போ இவ வந்து நினச்சிருக்கா, அவள் எப்பவும் சொல்லல சார் பார்த்துட்டு இருக்கார் சார் பார்த்துட்டு இருக்கார், அது வெறும் படம்னு நினைக்காதீங்கன்னு. அன்னியிலேருந்து வந்து அவள் தினம் அங்கே விளக்கேற்ற ஆரம்பிச்சுட்டா. ஏன்னா அங்கே சார் இருக்கார் அப்படிங்கிறதுனால ரெண்டு வேளையும் விளக்கேற்றி அவள் நமஸ்காரம் பண்ணிட்டு தான் வந்து அந்த வேலைகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எதுவுமே வந்து நம்ம நினைச்சு இப்போ அதில் இருக்கு, அதை வந்து அவர் இருக்கார், அந்த பகவான் இருக்கார், இந்த குரு அங்கே இருக்கார் நம்ம நினைச்சா அது கண்டிப்பா வந்து நம்மள்ட்ட பேசுவார். பேசுவார்னு நான் சொல்றதுக்கு வந்து ஒன் மோர் இன்சிடென்ட். இப்போ சமீபத்தில் வந்து நம்ம சிவன் சார் யோக சபை, அதாவது நங்கநல்லூர்ல வந்து சம்வத்சரம், அதாவது முதல் வருஷம் கம்ப்ளீஷன் செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் நடந்தது. ஒரு நாளைக்கு ஒரு அம்மா வந்தா, மத்தியானம் கிட்ட கிட்ட, அதாவது தீபாராதனை எல்லாம் முடிஞ்சு வந்து அங்கே ஏதோ புஸ்தகம் பார்க்கறதுக்கு வந்தா. வந்துட்டு நான் வந்து இந்த புஸ்தக கவுண்டர் கிட்ட உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து எங்க சொன்னா, அம்மா எனக்கு வந்து இவரை பற்றி எதுவுமே தெரியாது, இவர் யாரு பேர் கூட எனக்கு தெரியாது, நான் வந்து மந்த்ராலயம் அங்கே போய் தரிசனம் பண்ணணும், வியாழக்கிழமையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். அங்கே வந்து நட சாத்திட்டா. அப்புறம் வந்தேன், இங்கே என்னவோ வந்து இது மாதிரி மந்திர ஜபம் எல்லாம் சவுண்டு கேட்கறதே என்ன பார்ப்போன்னு வந்தேன். உள்ளே வந்தால் என்னமோமா அவர் வந்து என்கிட்ட பேசுகிறாருமா, எனக்கு அது தெரியறது, வந்து இது உன்னுடைய முதல் இது வந்து வருகை நினைக்காத, இது ஆரம்பம், உனக்கு நிறைய இருக்கு அப்படி என்னமோ மாதிரி சொல்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுமா. தயவு செஞ்சு நீங்கள் நான் பைத்தியம் நினச்சிக்காதீங்கோ, நிஜமாவே எனக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு வைப்ரேஷன் ஆகுது, எனக்கு அப்படியே மயிர்கூச்செரியறதுமா அப்படின்னு சொல்லி இதுன்னுட்டு யாரு என்ன அப்படின்னு கேட்டதும் நான் வந்து அவரை பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அவருக்கு அந்த அம்மாவுக்கு சொன்னேன். உடனே அங்கேருந்து சில புஸ்தகங்களில் அந்த ஏணிப்படிகள் மாந்தர்கள், அதுக்கப்புறம் சாராம்சம் அப்படின்னு அந்த மாதிரி சில புஸ்தகங்கள் எல்லாம் வாங்கிண்டுட்டு அவ்வளோ ஒரு நெகிழ்ச்சி. இல்லைம்மா இது வந்து எனக்கு இன்னும் ஏதோ பண்ணிகிட்டே இருக்கு, அவர் அப்படி பேசுகிறார் அப்படின்னு. அதுதான் வந்து நம்ம ஃபேமஸ் சினிமா பாட்டு இருக்குல்ல, தெய்வம் என்றால் அது தெய்வம், வெறும் சிலை என்றால் அது சிலைதான், உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை. அது மாதிரி நம்ம அதில் இருக்கார் பகவான் இருக்கார் குரு இருக்கார் அப்படின்னு நம்ம வந்து நம்பிட்டோம்னா கண்டிப்பா நமக்கு அவ பேசுவா, நம்மளை கைட் பண்ணுவா. அதனாலதான் பெரிய ஆபத்து ஏதாவது வந்து அதுல இருந்து நம்ம தப்பிச்சோம்னா நம்ம வாயில வர்ற வார்த்தை என்ன? நல்ல காலம் நான் பொழைச்சேன், நல்ல காலம் நான் வந்து சேவ் ஆயிட்டேன், நல்ல காலம் நான் வந்து இதுல இருந்து வந்து ஒரு மாதிரி மீண்டு வந்துட்டேன். அந்த நல்ல காலம்ன்ற வேர்டு ஏன் வருது, நல்ல வேலை அப்படின்ற வேர்டு ஏன் வருது? ஏன்னா இந்த பகவானோ அந்த குருவோ நம்மளை அந்த நேரத்துல காப்பாத்திருக்க, நம்ம அவளை நம்புறோம், அதனால அவ நம்மளை காப்பாத்துற. நம்ம அவ சொல்ற வழியில நடக்க போனோம்னா நமக்கு எல்லாமே வந்து நல்ல விதமா தான் நடக்கும், எல்லாமே நல்ல காலமா தான் இருக்கும். அதனால நம்ம குரு வழியில நடந்து வாழ்க்கையை சிறப்பா வச்சுப்போம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர.